பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகரும் பி குரு நிறுவன தலைவருமான திரு SREEIYER அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நாங்க கொஞ்சம் வருத்தத்துல தான் இருக்கோம் இங்க பாரதமே. ஏன்னா ஒரு நடக்கக்கூடாத ஒரு மதவெறி கோழைகளால இங்க வந்து 26 உயிர் வந்து பலி கொடுத்திருக்கோம். இதோட பின்னணி ஏதாவது தெரியப்பட வந்திருக்கா?
இது பாருங்க, யூஸ்வலி இந்த டைம், அதாவது வருஷத்துல ஏப்ரல் டயத்துல வந்து இவங்க இந்த இடத்த வந்து ஓபன் பண்ண மாட்டாங்க. இந்த தடவை என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கண்டிப்பா இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், அதாவது கண்டிப்பா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டூரிசம் டிபார்ட்மெண்ட் 20ஆம் தேதியிலேருந்து, ஏப்ரல் 20ஆம் தேதியிலேருந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. எப்பல இருந்து? ஏப்ரல் 20ஆம் தேதியிலேருந்து. இந்த அனுமதி கொடுத்ததை வந்து போலீஸ்க்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணல, இது மாதிரி மக்கள் வந்து வரப்போறாங்க அப்படின்னு. மக்கள் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு வந்துட்டாங்க, அவங்கள வந்து குறை சொல்லி முடியாது. ஸோ அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து யார் கையில இருக்கு? நம்ம சொல்லலாம் ஒமர் அப்துல்லா கையில இருக்குன்னு. தவறான விஷயம். அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து மனோஜ் சின்ஹா லெப்டினன்ட் கவர்னர் கையில தான் இருக்கு. ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் இன்னமும் யூனியன் டெரிட்டரி தான். எப்படி டெல்லியினுடைய போலீஸ் வந்து அமித்ஷா கையில இருக்கோ, அதே மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸும் வந்து மனோஜ் சின்ஹா கையில தான் இருக்கு. மனோஜ் சின்ஹா அன்னைக்கு எங்க இருந்தாரு? அவர் அன்னைக்கு நியூ டெல்லியில இருந்திருக்காரு. அப்படி இதுல வந்து ஒரு நாள் மட்டும் நியூ டெல்லியில ஏதாவது வேலைக்கா போயிருந்தாரா? அப்படி இல்லை. அது நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, இவர் வந்து முக்காவாசி நாள் வந்து இவருடைய ஸ்டேட் ஆன உத்தரப்பிரதேசத்துல தான் உட்காந்துருக்காரு. உங்களுக்கு ரொம்ப பிஸியா உத்தரப்பிரதேசல வேலை நிறைய இருக்குன்னா புரிஞ்சுக்கலாம். அப்ப நீங்க வந்து இந்த வேலையை ராஜினாமா பண்ணுங்க, வேற யாராவது அங்க நியமிச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவ் ஸ்டேட். இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவ் ஸ்டேட்ல இவர் வந்து அங்க இல்ல, இவருடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட் அனுமதி கொடுக்கல, இன்ஃபர்மேஷன் கொடுக்கல அப்படின்னு வந்து இந்த மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டு இதை வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங்ல சொல்றாரு அமித்ஷா. எப்படி இது எப்படி ஒத்துக்க முடியுங்க? இது பின்னால ஏதோ செட்டு பண்ணி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து இது வருது. டூரிசம் டிபார்ட்மெண்ட்க்கு என்ன அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம்? ஜூன்ல தானே எப்பவுமே திறப்பாங்க, இப்பவே எதுக்கு திறந்தாங்க? அதை திறந்தவளோடு இருக்காம எல்லாருக்கும் சொல்லிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கறத வந்து எல்லாருக்கும் பரப்பிருக்கணும். அப்படின்னா இதெல்லாம் எங்கேயோ பிளான் பண்ணி பண்றாங்க அப்படிங்கறதான் எனக்கு வந்து அது அப்படியே வந்து முன்னால முஞ்சி தாக்குது. என்ன நியூஸ் வந்து அப்படியே என்ன தாக்குது, இதெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க, இது வந்து செட்டப்பா வந்து பண்றாங்க அப்படின்னு. இல்ல பாருங்க, பண்ண தாக்குதல் நடத்தியவர்கள் 4 பேர். 4 பேர்ல 2 பேரு காஷ்மீர்ல இருக்கிறவங்க. அந்த 2ல ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் போயிட்டு அண்மையில் தான் திரும்பி வந்திருக்காருல்ல. இதை பத்தி போலீஸ் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதை வந்து அவர் ட்ராக் பண்ண வேண்டாமா? ஏன்னா இத்தனை நாளுக்கு அப்புறம் அமெரிக்கா பாகிஸ்தான்ல இருந்து வந்திருக்காரு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் அதை வந்து கேதர் பண்ணிருக்க வேண்டாமா? சோ இது மாதிரி நிறைய சின்ன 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 தவறுகள் நடந்திருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஓரளவு
இல்ல, இது ஸ்டேட் கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் நீங்க சொல்ற அந்த பகுதி வந்து ஸ்டேட் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
இல்ல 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 இல்ல
பிஎஸ்எஃப் வந்து வார்ன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே ஒரு நியூஸ் 18ல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இத்தனாம் தேதி இந்த தடவை ஹீட் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணாதா ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி வந்து நியூஸ் 18ல அவங்க இதுவே போட்டிருக்காங்களே. வார்ன் பண்ணி தான் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து வந்து ஒரு அசால்ட்டா எடுத்துக்கிட்டாங்க, இல்ல பாத்துக்கலாம் அசால்ட்டா எடுத்துக்கிட்டாங்கன்னு நியூஸ் வருது.
சி ஜம்மு காஷ்மீர் யூனியன் டெரிட்டரி, அதுல வந்து சந்தேகமே இல்லைங்க. அது ஃபுல் ஸ்டேட்ஹுட் கிடைக்கல இன்னும், யூனியன் டெரிட்டரி தான். யூனியன் டெரிட்டரின்னு பாத்தீங்கன்னா பவர்ஸ் எல்லாம் வந்து லெப்டினன்ட் கவர்னர் கிட்ட தான் இருக்கு, போலீஸ் எல்லாம். சோ இது வந்து ஒருத்தர் சொன்னாங்க செய்யல அப்படிங்கிறது அமித்ஷாவே சொல்லிருக்காரு. ஆல் பார்ட்டி மீட்டிங்ல அவர் சொல்லிருக்காரு, இது மாதிரி டூரிசம் டிபார்ட்மெண்ட் 20ஆம் தேதி திறந்து விடுறோம் அப்படிங்கிற விஷயத்தை எங்க கிட்ட தெரிவுபடுத்தவில்லை. இதுலதான் மெயின் ப்ராப்ளம் ஆரம்பமா இருக்கு கார்த்திக். எப்பவுமே ப்ராப்ளம் இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறச்ச இந்த ஒரு வைட்டல் பாயிண்டை ஏன் அவங்க தெரிவிக்கல? இது ஒரு மிகவும் வருத்தத்தக்க ஒரு செயல். அப்புறம் பாருங்க, இன்னொரு விஷயம் பாருங்க. இந்த ரெண்டு பேர் சொன்னேன் இல்லையா, இந்தியால இருந்து வந்து பிடிபட்டிருக்காங்க அப்படின்னு. நான் அதை டேட்டா நான் எடுக்கிறேன். அது ஓ அந்த டேட்டால வந்து ஓகே ஒரு இது இருந்தது, அது அவர் டிலீட் பண்ணிட்டாரு அப்படின்னா தப்பு, பொய்யா இருக்கும் செய்தி. அவன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ரெண்டு பேருடைய வீடுகளை வந்து புல்டோசர் வச்சு டெமாலிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அது இல்ல போல் இருக்கு, அவர் டிலீட் பண்ணிட்டாரு அதை.
இல்ல பாம் பண்ணிருக்காங்க.
சோ நான் விட்டுருவோம் அதை.
இப்ப ஒருத்தரோட வீடை மட்டும் வந்து இப்ப பாம் பண்ணிருக்காங்க. சர்ச்சிங் ஆபரேஷன்ல தற்சமயம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்துப்போம்னா ஆதில் அப்படிங்கிற வீட்டை வந்து இப்ப பாம் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணிருக்காங்க.
சோ இது வந்து ஒரு பக்கம். இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓவராலா ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இப்ப இதுக்கு இது வந்து விளைவு இதுக்கான ரியாக்ஷன் என்ன பண்றாங்க, இந்த சிந்து நதிக்கு வாட்டர் ட்ரீட்டியை வந்து உடைச்சிட்டாங்க. இனிமே நாங்க வந்து அதை பத்தி நாங்க அதை ஃபாலோ பண்ண போறது இல்லை அப்படின்னு. இதுல வந்து நான் கேள்விப்பட்டவர்களும் நிறைய விஷயங்கள் இந்தியா தயாரா இருக்கு. அதாவது என்னன்னா, அவங்களுக்கு போய் சென்று கொண்டிருந்த 80% மேலான தண்ணி, ட்ரீட்டி பிரகாரம் நமக்கு 20, அவங்களுக்கு 80. ஆனா நம்ம ட்ரீட்டி எப்பவுமே அந்த 20% நம்ம யூஸ் பண்ணது இல்லையாமா, அதுக்கும் மேலேயே தண்ணி போயிட்டு இருந்திருக்கு. இப்ப வந்து ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது பண்றதுக்கு வந்து மடைகளை வந்து மூடணும், திறக்கணும், அதெல்லாம் இருக்கு, விஷயம் இருக்கு. அதுக்கு வந்து ஒரு டீட்டெயில்டா நான் தமிழ் இங்கிலீஷ்ல ஒன்று போட போறேன். அது கொஞ்ச நாள்ல அதை ரிலீஸ் ஆகும். அதை பார்க்க சொல்லி நான் விருப்பப்படுறேன் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு. அதை நீங்க கண்டிப்பா அந்த வீடியோவும் பாருங்க. எப்படி இந்த உபரி தண்ணி வந்து எப்படி ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களுக்கு வரப்போறது அப்படிங்கறத பத்தி நம்ம பேசலாம் அதை பத்தி. ஓகே, சோ இது வந்து ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா,
பட் இதனால பெரிய பாதிப்பு இருக்கா பாகிஸ்தானுக்கு? இதனால பெரிய பாதிப்பு இருக்கு.
கண்டிப்பா நிச்சயமா இதுதான் பெரிய அடிங்க, இதுதான் பெரிய அடி அவங்களுக்கு. தண்ணி இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்க?
தண்ணி இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. இவங்களுக்கு வந்து கொழுத்து போயிருக்கு. அப்போ போய் அடிச்சுக்கிட்டோம், போய் சொல்லட்டும் அவங்க. இவங்களுடைய இதெல்லாம் வந்து நிலச்சுவாந்தார்கள் நடத்தும் ஒரு நாடுங்க கார்த்திக். நிலச்சுவாந்தார்கள்னு சொன்னா நம்ம ஜமீன்தார்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி எல்லாமே அந்த ஜாமீன் தான் வச்சிருக்காங்க. ஜமீன்தார் அவன் தான் அவன் நடத்துறாங்க. அவங்களுக்கு எல்லாம் தண்ணி வரப்போறது இல்ல. இப்ப பாலிடிக்ஸ்ல இருக்குன்னு அவங்களும் அங்கேயும் இருக்காங்க. வரட்டும், கஷ்டப்படட்டும். இதுல எனக்கு ஒரே ஒரு இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கவலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலகட்டத்துல வந்து இவங்க வந்து தங்களுடைய மக்களையே வந்து ஏவி விட்டு நீங்க போங்க, இந்திய எல்லைக்கு போய் அவங்க கிட்ட கேளுங்க, ஏன் மாதிரி தண்ணி நிறுத்தினீங்கன்னு, எல்லையில தாண்டி உள்ள போங்கிற மாதிரி ஒரு ஏவி விடுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அதை எப்படி இந்தியா எதிர்கொள்ள போகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது ஒண்ணு. இன்னொன்னு பாருங்க, முக்கியமான இது இன்னொரு முக்கியமான விஷயம். அதாவது அரபிக்கடல்ல கராச்சியை சுத்தி INS Vikrant அப்படின்னு ஒரு பெரிய இந்தியா ஷிப், வார்ஷிப், அது அங்க நின்றுட்டு இருக்கு. அதாவது வாயில், ஹார்பர்னுடைய வாயில வந்து உட்காந்துருக்காங்க. அது இது மட்டும் இல்ல, ஒரு பல ஷிப்ஸ் இந்தியால இருந்து உட்காந்துருக்காங்க. எதுக்காக அங்க வச்சிருக்காங்க அப்படின்னா, இது பிளாக்கேட் பண்ணணும்னு அர்த்தம். அதாவது ஒண்ணும் உள்ள போகக்கூடாது, ஒண்ணும் வெளில வரக்கூடாது கராச்சியில இருந்து. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வார் சுச்சுவேஷன் தான் கார்த்திக். இதுக்கு முன்னாடி இந்தியா பிளாக்கேட் பண்ணது எப்ப தெரியுமா? 1971 பண்ணாங்க. அதே தான் நடக்க போறது. இப்போ இதுல வந்து என்ன பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குன்னா, இப்ப இவங்களுக்கு
இல்ல, மிட் நைட்ல இதே மாதிரி போர் விமானங்கள் ரெண்டு சைடும் பார்டர்ல பறந்ததா செய்திகள் பாக்குறோம், அது உண்மையா?
ஆமா அது வந்தது. அது வந்து சார்ட்டிஸ் நடந்துகிட்டே தான் இருக்கும் கார்த்திக். நல்ல, அதாவது சுமூகமான நிலைமை இருக்கிறச்சும் கூட நம்ம பிளேன்லாம் போய் பார்டர்ல போயிட்டு ஒரு ஒரு இது வேவ் பார்த்துட்டு வருவாங்க. அவங்களும் இங்க நமக்குள்ள வந்து பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் சண்டிகர்ல ஒரு பெரிய ஏர்பேஸ் இருக்கு, அங்கேருந்து தான் எல்லாம் நடக்கும். சண்டிகர்ல இருந்து 80 கிலோமீட்டர் என்னமோ பார்டர், அங்கேருந்து வரும் அது பிளேன் வந்து அது டேக் ஆஃப் பண்ணா உடனே அது பாகிஸ்தான் எல்லைக்குள்ள போயிடும். அங்க போய் கொஞ்சம் இதெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வருவாங்க. இதுல இது வந்து சகஜம். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க வந்து தங்களுடைய பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை இந்தியானுடைய பிளேன்ஸ்க்கு மூடிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில இருந்தோ கல்கட்டால இருந்தோ சென்னையில இருந்தோ பாம்பேல இருந்தோ வேற எந்த நகரமா இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து ஒருவேளை நீங்க வந்து இதுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், யூரோப்புக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிளேன்லாம் வந்து சுத்தி வளைச்சுட்டு போகணும். முன்னால எப்படி பாகிஸ்தான் மேலேருந்து போயிட்டு இருந்ததோ அதையெல்லாம் வந்து இப்போ வந்து நமக்கு ஒரு இன்கன்வீனியன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்க இப்படி போக முடியாது, சுத்தி வளைச்சுதான் போகணும் அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு சின்ன ஒரு பின்பிரிக், எறும்பு கடி மாதிரி. ஆனா அது பண்றாங்க இப்போ, அதுவும் ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க. மொத்தத்துல பாருங்க, இது ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு, நீ இப்படி பண்ணா நான் இப்படி பண்ணுவேன், நான் அப்படி பண்ணா நீ இப்படி, இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. பட் பெரிய அடின்னு கேட்டீங்கன்னா தண்ணீர் கிடையாது உங்களுக்கு. வந்து இறக்குமதி பண்றதுக்கான வேண்டிய கப்பல்கள்லாம் உங்களை உள்ள விட மாட்டாங்க.
இது ஒரு பெரிய நிகழ்வு. இதுதான் நம்ம பார்க்கணும், என்ன நடக்க போறது, இவங்க எத்தனை நாள் தாக்கு பிடிப்பாங்க அப்படிங்கறது பொறுத்திருந்து பார்க்கணும்.
பட் என்ன மாதிரி இதுல இருக்காங்க? ஏன்னா நம்ம பார்த்துப்போம், பாலக்கோட்டா இருக்கட்டும், உரியா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்துப்போம், உள்ள போய் நம்ம அடிச்சுட்டு வந்திருக்கோம் இது வரையும். பட் இந்த தடவை மோடி அவர்கள் வந்து பீகார்ல பேசுறப்ப நடுவுல குறிப்பிட்ட வார்த்தைகள் வந்து ஆங்கிலத்துல பேசினாரு.
ஆமா ஆமா
அதுவும் அதுல அது நம்ம புரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தானுக்கும் மதவெறியலுக்கும் தீவிரவாதி பயங்கரவாதி, அது தவிர வேர்ல்டுக்கும் அவர் சொல்றாரு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது.
ஆமா.
அப்ப அதை தாண்டி, அதாவது பாலக்கோட் ஸ்ட்ரைக்கையும் தாண்டி பெருசா ஏதாவது யோசிக்கிறாங்களா ஆளுகிற அரசாங்கம், மோடி அரசாங்கம்?
இல்ல, இது ஒரு ஒரு இதாவது என்னன்னா ஒரு பர்மனண்டா ஒரு இது பண்ணணும் அப்படின்னு தான் பாக்குறாங்க. அதாவது என்னன்னா, இப்ப பாலாக்கோட்ல என்ன ஆகும், அந்த ஒரு இடத்துல போய் அதை அடிச்சுட்டு வருவாங்க, அங்க ஒரு சேதம் நடக்கும் அவங்களுக்கு. அதை வந்து ஓ ஓ ஓன்னு கத்தி உலகத்தெல்லாம் காட்டுவாங்க. அது நடக்க வேண்டிய விஷயம் தான். இங்க இப்ப நடக்கிறது ஒரு நிரந்தரமான கட்டுப்பாடு, நிரந்தரமான கட்டுப்பாடு. இவங்க வந்து பாருங்க, டேம் எல்லாம் இவங்க சரியா மெயின்டைன் பண்றது கிடையாது. பாகிஸ்தான்ல டேம் எல்லாம் சரியா மெயின்டைன் பண்றது கிடையாது. இதுக்கு மேல சைனாக்காரங்க வந்து 42 டேம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க, மேல இருக்கிற தண்ணிகள்லாம் தேக்கிறதுக்கான. அது ஒரு எர்த்குவேக் வந்தப்போ கிட்டத்தட்ட எல்லாமே உடஞ்சி உழுந்துருது. சரியான கன்ஸ்ட்ரக்ஷன் இல்ல, ஃபால்ட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் உழுந்துடுது. சோ இவங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி வந்தாலும் பிரச்சனை, கம்மியா வந்தாலும் பிரச்சனை. அதனால இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து நம்ம டெம்பரரியா நிறுத்தி அவங்களுக்கு அனுப்புற பண தண்ணீரை வந்து 85-90% போயிட்டு இருந்தது. சிந்து நதி, அப்புறம் அந்த ஜேலம் நதி, இது மாதிரி 3 அந்த பக்கம் 3 நம்ம பக்கம் அப்படி இருந்தது. இந்த 3 அவங்களுடைய இதுல வந்து எல்லாத்துலயுமே வந்து இந்தியால இருந்து தான் ஆரம்பிக்கிறது. அது இந்தியால வந்து மடை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணி அனுபவி ராஜா அனுபவி, அவ்வளவுதான்.
அடுத்தது ஆல் பார்ட்டி மீட்டிங் ஓகே, இது போடுறது ஒரு வழக்கமான விஷயம்தான். பட் அதை தாண்டி நேற்று திடீர்னு எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம எல்லாரோட தூதரக அதிகாரிகளை வச்சு ஒரு மீட்டிங் நடத்தப்பட்டிருக்கு ஆளுகிற அரசாங்கம் மூலியமா. அது ஏன், என்ன காரணம், அதுல என்ன பேசப்பட்டது?
அது வந்து எஸ்கலேஷன் ஆயிருக்கு. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, தூதரகத்துல 55 எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க. இதுல பாகிஸ்தானுடைய தூதரகத்து, இந்தியாவில இருக்கிற பாகிஸ்தான் தூதரகத்துல 55 பேர் இருப்பாங்க. இப்ப வந்து அதுல 30 பேர் குறைச்சிட்டாங்க, அதாவது 25 பேரை வெளியேற சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து நமக்கு சொல்லிருக்காங்க, நீங்க வந்து உங்க சைட்ல இருந்து இறக்கிக்கோங்க அப்படின்னு. அவங்களும் வந்துருவாங்க இந்தியால. அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிற இந்திய தூதரகமும் தன்னுடைய இதை குறைச்சுட்டு விடும். ஆனா இதை வந்து மற்ற தூதரகங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒண்ணு, இந்தியா வந்து ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க, இது பாகிஸ்தானுடைய இன்வால்மெண்ட் இருக்கு, இவங்க சொல்ற சப்பக்கட்டெல்லாம் ஓடாது அப்படின்னு. ரெண்டாவது, நாங்க வந்து இதுக்கு மேல சில நடவடிக்கைகள் எடுக்க போறோம், அதுக்கு முன்னாலேயே நாங்க உங்களுக்கு முன்னாலேயே சொல்லிடுறோம், சங்குதுரோங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன்.
பாகிஸ்தான் என்ன எதிர்பார்க்கறாங்க? எப்பவுமே அவங்க பார்த்திருப்போம், இது மாதிரி பண்ணிட்டு நம்ம அடிக்க ஆரம்பிச்சாலே வேர்ல்ட்ல போய் அப்படியே ஆகும்னு நீங்க சொல்ற மாதிரி ஒரு அழுகாட்சி தான் அவங்க பண்ணுவாங்க. பட் இப்ப பார்த்திருப்போம், இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டமைப்புல அங்க இருந்த மிலிட்ரி மேன் வந்து அவர் அப்படியே அசீர் வந்து பயங்கரமா பேசினாரு, நம்மளோட சுதந்திரம் எப்படி பெற்றோம், நம்ம டூ நேஷன் தியரி என்ன அப்படின்னு. இது நடந்த முடிஞ்ச அப்புறம் அவர் பேச்சும் காணோம், அவர் மூச்சும் காணோம், ஆள் எங்க போனார்னே தெரியலையே.
இது இவங்களால வந்து வாய்ச்சொல்லில் வீரர் அடின்னு சொல்லுவோம், பாரதியார் பாட்டு அது, வாய்ச்சொல்லில் வீரர் அடின்னு. அதுதான் இந்த ஆசிம் முனீர். இவர்கிட்ட கையில ஒன்றும் கிடையாது. மேலும் வந்து பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி ராத்திரி போர் விமானம் வந்து F-16 வந்திருக்கு இந்தியாவை வந்து பார்க்க, இந்தியாவுக்கு எதிராக வரதுக்கு. ஆனா உடனே திரும்பி போயிட்டாங்க. என்ன அப்படின்னா எண்ணெய் இல்லையாமா, ஃபியூல் இல்லையாமா. <laughs> இவங்களுக்கு வந்து சும்மா அந்த நம்ம இதுல சொல்லுவோம், பேட்டை சண்டியர்லாம் சொல்லுவாங்க, ஏய் அது பண்ணிடுவேன், பேச்சுதான், வேற ஒண்ணும் கிடையாது. கையில இறங்கி களத்துல இறங்கி அடிக்கலாம்னா முடியாது, ஓடி போயிடுவாங்க. இவங்கெல்லாம் துண்டக்கானம் துணிக்கானு ஓடுற.
இல்ல தாங்குவாங்களா? 1972 மாதிரி இல்ல கார்கில் மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் போர் வந்ததுன்னா பாகிஸ்தான் தாங்குமா? ஏன்னா அங்க பலுச்சிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே நிறைய இன்டர்னல் பாலிடிக்ஸ் பயங்கரமா போயிட்டு இருக்கப்ப தாங்குமா?
பாருங்க, நம்ம ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். 1971ல ஆக்சுவலா நடந்த யுத்தம் வந்து 13 நாட்கள், டிசம்பர் 3ஆம் தேதி துவங்கி டிசம்பர் 16ஆம் தேதி நின்னது. சரியா? இந்த 13 நாட்கள்ல முதல்ல என்ன ஆச்சு அப்படின்னா, டிசம்பர் 3ஆம் தேதி பாகிஸ்தானுடைய விமானங்கள் வந்து இந்திய ஏர்போர்ஸ் பிளேன், சில சில ஏர்போர்ஸ் ஏரோட்ரோம்ல வந்து போய் தாக்கியிருக்காங்க. லக்கிலி இந்தியால வந்து ஒன்றும் சேதம் நடக்கல. அதுக்கு எதிர் தாக்குதல் இந்தியா போயிட்டு அன்னைக்கு ராத்திரியே அவங்க பார்க் பண்ணியிருந்த ஒவ்வொரு விமானத்தையும் துவம்சம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, உடனே இந்தியா வந்து அரேபியன் சீல, அதாவது கராச்சி நகரத்துக்கு முன்னால அதுக்கு வெளியில நின்றுக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, கராச்சியில ஒரு பெரிய ஒரு கிடங்கு இருந்தது பெட்ரோலுக்காக. இந்த கிடங்கை கொளுத்தி விட்டாங்க இந்தியா. சோ பெட்ரோலும் போயிடுத்து அவங்களுக்கு. 72 மணிக்குள்ள எல்லாம் முடிஞ்சாச்சு, கதை துவம்சம் ஆயிடுத்து. வெஸ்ட் பாகிஸ்தான் கம்ப்ளீட்டா துவம்சம் ஆயிடுத்து. மிச்ச 10 நாள் வந்து என்னன்னா, பங்களாதேஷ்குள்ள இந்தியன் படை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து டாக்கா வரலும் வந்து டாக்காவை பிடிக்கிறதுக்காக வந்ததுதான். சரியா? இவங்களால வந்து பெருசாலாம் ஒண்ணு போரிட்டோம் அதுல ஜெயிச்சோம்லாம் வேற புழுகு. உங்களுடைய ஹிஸ்டரி புக்ஸ் எல்லாம் வந்து பாகிஸ்தான் எல்லா போரும் ஜெயிச்ச மாதிரி தான் காட்டிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா, கொஞ்சம் கேள்வி கேட்டீங்கன்னா எல்லாம் வெளில வந்துடும் எல்லாம். சோ இவங்க வந்து இப்போ அறிவு கட்டத்தனமான ஒரு வேலை இது. இது என்னன்னா, தங்களால தங்களுடைய நாட்டை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை, அதுக்கு வந்து திசை திருப்புற மாதிரி இது பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு பண்ணாங்களா இல்ல அமெரிக்காவுக்கு சொல்லாம பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளில வருது. ஏன்னா அமெரிக்கா வந்து IMF லோனை நிறுத்திட்டாங்க இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
அடுத்த சோ இப்ப IMF கொடுக்க போறது இல்ல, வேர்ல்ட் பேங்க் கொடுக்க போறதா அப்படின்னா அதுவும் தெரியாது. யாருமே வந்து இவங்க கிட்ட முதலீடு போடுறதுக்கு தயாரா இல்ல. இவங்களுடைய ஒரு மினிஸ்டர் போய் கெஞ்சுறாரு மிடில் ஈஸ்ட்ல, அவர் அந்த ஆள் சொல்றாரு நல்லா தெரியுது, no money no money no மணின்னு. அதாவது இங்க வந்து பிச்சைக்கார கூட்டம் மாதிரி போய் பணத்தை கேட்கறாங்க இந்த எண்ணெய் ஷேக்கு கிட்டலாம். அதுக்கெல்லாம் வந்து அப்ப மானவ ரோஷம்லாம் கிடையாது. இந்தியாவோட ஹிந்துவ சண்டை போனதுக்கு தான் இந்த மான ரோஷம்லாம் வரும். தரித்திர பசங்க, தரித்திர மூளையே கிடையாது. இந்த 75 வருஷத்துல வந்து 75 78 வருஷம், 78 வருஷத்துல நாசமாக்கிட்டாங்க இவங்க தங்களுடைய நாடை. ஒரு உருப்படியா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. தண்ணி வந்து டேம் கிட்ட டீசில்ட் பண்ணணும். அதாவது நீங்க அணை கட்டினீங்கன்னா அணை கிட்ட தூற்றி விடணும். தூற்றணும்னு சொல்றோம்ல, மண் எடுக்கணும் கீழே, அப்பதான் வந்து தண்ணி நிறுத்தும் அந்த அணையில. அதெல்லாம் தூற்றல் வேலை பண்ணல, தூர் வாடுறது அதுவும் பண்ணல.
தூர்வாடுறது.
இதனால என்ன ஆயிடுது அப்படின்னா, கராச்சி கிட்ட வந்து பாருங்க, சிந்து நதிக்குள்ள உப்பு தண்ணி போக ஆரம்பிச்சிடுது கடல்ல இருந்து. சோ இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, சிந்து நதி கிட்ட கடல் கிட்ட இருக்கிற அக்ரிகல்ச்சரல் லேண்ட்லாம் இதாயிடுத்து, உப்பாயிடுத்து. இப்போ அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. சிந்து ப்ராவின்ஸ்க்கு இவங்க தண்ணி சரியாவே அனுப்புறது இல்லை, அது வேற ஒரு பிரச்சனை. மொத்தத்துல இது ஒரு பூகம்பமா வெடிக்க போறது அவங்களுக்கு, சிம்ம சொப்பனமா ஆ போறது.
நீங்க சொன்ன மாதிரியே அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்னு ஒரு கேள்வி கேக்குறீங்க. அப்படி ஆனா அமெரிக்கா வந்து ஸ்டான்ச்சா சொல்றாங்க, நாங்க வந்து இந்தியா கூட தான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 3 பிரஸ் மீட்ல சொல்றாங்களே.
ஆமா சொல்றாங்க, கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அமெரிக்கால CIA-க்குள்ளேயே சில குரூப்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து ட்ரம்ப் சொல்ற பேச்சை கேட்காம தாங்களா நடவடிக்கைகள் நடத்துறாங்க அப்படின்னு ஒரு இது இருக்கு, ஐயா என்ன சொல்றது, ஒப்பீனியன் இருக்கு அங்க. இது பார்க்கணும், கொஞ்சம் உள்ள போய் பார்த்தாதான் தெரியும். ஏன்னா இது இன்னொரு விஷயம் பாருங்க, அமெரிக்க உபஜனாதிபதி வந்திருக்காரு இந்தியாவுக்கு, ஜேடி வேன்ஸ், உஷா வேன்ஸ், இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இவங்களை எம்பராஸ் பண்றதுக்காகவும் பண்ருக்கலாம் இந்த விஷயத்த. அப்படின்னா வந்து யார் பண்ருப்பாங்க? அப்ப யார் பின்னால இருந்து பண்ருக்காங்க? பாகிஸ்தான் பண்ணித்தா. நடத்தியது காய்களை நடத்தியது பாகிஸ்தான் தான். ஆனா பாகிஸ்தானுக்கு ஏவி விட்டது யார்? சைனா சொல்லித்தா, அமெரிக்கா சொல்லித்தா, டீப் ஸ்டேட்
சைனா இருக்கலாமா? சைனாக்கு மேல சந்தேகப்படலாமா?
இருக்கலாம், பாசிபிள். ஏன்னா சைனாக்கும் இது யுஎஸ்க்கும் இப்போ வந்து கருத்து பேச்சுவார்த்தையே இல்லை, அந்த மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஒரு யுஎஸும் கொஞ்சம் ஒரு தப்பு பண்ணிருக்காங்க. சைனா கல்ச்சர் படி எப்படி அப்படின்னா, அவங்களால வந்து மூஞ்சல் அடிச்சா மாதிரி நீ வந்து அதிகமா கட்டணம் கொடுக்கணும்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதை நீங்க பின்னால போய் குவாய்ட்டா இது பார்க்கணும்னா, நீ வந்து ரொம்ப நாள் பணம் அடிச்சுட்ட, நான் சொல்றேன், அண்ணன் சொல்றேன் கேளு, நீ வந்து குவாய்ட்டா இதெல்லாம் ஒத்துக்க, வெளியிலே வர வேண்டியதில்லை, நான் இது நடத்தலாம் அப்படின்னு. அப்படி பண்ணியிருந்தா ஒரு வேளை நடந்திருக்கலாம். ஆனா இப்போ ஷி ஜின்பிங்க்கும் வந்து அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இல்லை இதுல சிசிபிக்குள்ள. அதனால அங்க அதுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அது தவிர இந்த வெளி பிரச்சனை வேற பார்க்கணும், எங்க போய் நிக்க போறது அப்படின்னு.
இறுதியான கேள்வியா, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நம்ம மோடி அரசாங்கத்திலேருந்து என்ன எதிர்பார்க்கலாம்? எவ்வளவு சீக்கிரம் பாகிஸ்தானை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கான நேரம் எப்போ வரப்போகுது?
கத்திரி வெயில் அடிக்க போறதுங்க. இன்னும் ஒரு வாரத்துல 2 வாரத்துல பாருங்க, தண்ணி இல்லாம எத்தனை நாள் இவங்க வந்து சமாளிக்க போறாங்க அப்படின்னு. அவங்களுக்கு தண்ணிக்கு ஒரு ஆல்டர்னேட் ரிசோர்ஸே கிடையாது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த கட்டுப்படுத்தல், அதாவது தண்ணீரை செல்வத்திலிருந்து கட்டுப்படுத்துது, மடை எப்படி எவ்வளவு எஃபிஷியன்டா ஒர்க் பண்றது அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாம். அதை பத்தி நான் சொன்னேன்ல, இன்னொரு அப்டேட் நான் கொடுக்க போறேன். ஏன்னா நான் மேப்போட பண்ண போறேன். எங்க ரிசர்ச் டீம் வேலை பண்ணிட்டு இருக்கு, மேப்போட நாங்க காட்ட போறோம். இந்த இடத்துல இந்த அளவுக்கு தண்ணியை எடுத்து இந்த பக்கம் அனுப்பிச்சுக்கலாம், இந்தியா பக்கம் அனுப்பிச்சுக்கலாம், இந்த நதியில தண்ணி இங்கேருந்து எடுத்து இங்க கூட்டி இங்கேருந்து இங்க சேர்த்து விட்டு, அது மாதிரி ஒரு ரொம்ப ஒரு எல்லாருக்கும் புரியுற மாதிரி நாங்க சொல்ல போறோம். இது வந்து ஒரு சும்மா வாய் சோடால் இல்ல, இது வந்து இவங்க பண்ண போறாங்க அப்படிங்கிறது.
அதே இது தமிழ்லயும் கொஞ்சம் போறதா நாங்க கேட்டுக்கிறோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க வந்து நீங்க நாளைக்கு கூப்பிடுங்க, நம்ம பண்றேன். இப்போ உங்க டைம்ல உங்க டைம் ஜோன்ல தானே இருக்கேன் நானு. நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் கண்டிப்பா அதை பண்ணிடுறேன். அப்கோர்ஸ்.
ஓகே, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
நன்றி, நமஸ்காரம். பார்க்கலாம்.